மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்களின் வீட்டை முற்றுகையிடப் போவதாக பெரியாரிய கூட்டமைப்புகள் அறிவிச்சிருந்தாங்க. ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி, அதாவது இன்னைக்குதான் காலை பத்து மணிக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன இதுல பிரச்சனைனா, காலையில எட்டு மணிக்கே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகள் ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் அண்ணன் சீமான் வீட்டுக்கு முன்னால வந்து நிக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அங்கங்க டீ கடை அங்கங்கன்னு நிக்கிறாங்க. நிறைய பேர் வந்துட்டாங்க காலையிலேயே. இப்ப முற்றுகை போராளிகள், அதாவது முப்பதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள், நாற்பது அமைப்புன்னு சொல்றாங்க. ஒரு அமைப்புக்கு நூறு பேர் வந்தா கூட அவங்க சைட்ல இருந்து ஒரு நாலாயிரம் பேர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில பேசியிருக்கோம். இவங்க ஒரு கூட்டமா இருக்காங்க, அவங்க ஒரு கூட்டமா இருக்காங்க. இந்த இடத்துல பெரும் கலவர சூழல் ஏற்படும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அது நடக்காது. ஏன்னா அவங்க பெரிய போலீஸ் பாதுகாப்போட தான் வருவாங்க. நீங்க நல்லா பாருங்க, இன்னைக்கு நான் சொல்றதுதான் நடக்கும். அவன் வந்துட்டு அந்த தெரு முனையில நின்றுட்டு கத்திட்டு போறது நல்லது. ஒரு எல்லை இருக்கும், அந்த எல்லையை தாண்டி இந்த பக்கம் வந்துட்டீங்க, புலி தன் எல்லைக்குள்ள வந்தாதான் புலி வந்து ஒருத்தனை வேட்டையாடும். ஒரு விலங்கு தன் எல்லைக்குள்ள வந்துட்டாதான் அடிச்சு துரத்தும். அது வரைக்கும் புலி அமைதியா தான் இருக்கும். அந்த மாதிரி எல்லையிலே தெரு முக்கிலே நின்றுட்டு கத்திட்டு போறது நல்லது. உள்ள வந்தா விளைவுகள் வேற மாதிரி இருக்கும். நம்ம வந்து வன்முறையை எந்த காலத்திலயும் விரும்புறது கிடையாது, ஆதரிக்கிறது கிடையாது. ஆனா நீங்க வந்து வீடு தேடி வரும்போது அதை நம்ம எப்படி அணுகணுமோ அதை அப்படிதான் அணுகி ஆகணும். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு தமிழ் இனத்துக்காக குரல் கொடுத்து இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியலை இவ்வளவு பெரிய விஷயமா கட்டமைச்சு உள்ளரங்களை மட்டுமே பேசி கொண்டிருந்த தமிழ் தேசிய கருத்தியலை இன்னைக்கு பொது வெளியில கொண்டுட்டு வந்து இவ்வளவு பெரிய அங்கீகாரம் வாங்கி முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை வாங்கி இன்னைக்கு நாங்களும் ஒரு ஆளு, எங்க இனத்துக்காக நாங்க இருக்கோம் அப்படின்னு காட்டி இவ்வளவு பெரிய அரசியலை கட்டமைச்சு எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட தமிழ் இனத்துக்காக போராடக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராளியின் வீட்டை நீங்க பிறமொழியாளர்கள் எங்கெங்க இருந்தா வந்து இங்க உட்கார்ந்துக்கிட்டு எங்க மண்ணுல உட்கார்ந்துக்கிட்டு எங்க மண் சார்ந்த ஒருத்தன் வீட்டை நீங்க முற்றுகையிட வருவீங்க, அதை நாங்க பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்கணுமா அப்படிங்கிறத தம்பிகளுடைய கொதிப்பா இருக்கு. அதுலயும் நீங்க திருமுருகன் காந்திலாம் எந்த மொழியை சேர்ந்தவர், இந்த கு ராமகிருஷ்ணன் எந்த மொழியை தாய்மொழியாக கொண்டவர் என்பது எங்களுக்கு தெரியும். பிற மொழியாளர்கள் நீங்க வந்து இங்க இங்க வந்து எங்க மண்ணுல உட்கார்ந்துக்கிட்டு எங்க வீட்டையே வந்து முற்றுகையிடுவீங்க, இதை நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? உங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை முதல்ல? உங்களை என்ன உங்க மாநிலத்துக்கு போக சொல்லட்டுமா? உங்களை பத்தி ஏதாவது நாங்க சொல்லிட்டோமா? உண்மையை நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். கருத்துக்கு கருத்தியல் ரீதியா பதில் இருந்தா பதில் சொல்லுங்க. சும்மா முற்றுகை போராட்டம்னு சொல்லிட்டு போன முறை இந்த கு ராமகிருஷ்ணன் தலைமையில முற்றுகை போராட்டம் நடத்தும் போது ஒரு நாம் தமிழர் கட்சியின் கொடி போட்டு வந்த வாகனத்தின் கண்ணாடியை உடைக்கிறீங்க. நீங்க தான் முதல்ல வன்முறையை தொடங்கி இருக்கீங்க. அப்ப இதுக்கு நாங்க பதில் சொல்ல ஆரம்பிச்சோம்னா, கு ராமகிருஷ்ணன் வீட்டை நாங்க முற்றுகையிட ஆரம்பிச்சோம்னா என்ன ஆகும்?
திருமுருகன் காந்தியோட வீட்டை முற்றுகையிட ஆரம்பிச்சோம்னா என்ன ஆகும்? பெரியாரிஸ்டுகள்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு அமைப்புக்கு பத்து பேர் கூட இருக்க மாட்டீங்க. அங்கங்க இருந்துகிட்டு நீங்க போடுற ஆட்டம் நாங்க அப்புறம் திருப்பி அடிக்க ஆரம்பிச்சோம். உங்க வீட்டுக்குள்ள நாங்க வரணும்னு நினைச்சோம்னா நாம் தமிழர் கட்சிக்காரன் இல்லாத தெருவே கிடையாது. எந்த மாவட்டமா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பெரிய கூட்டம் இருக்கு. நீங்க வந்து பயங்கரவாத கட்சி, பிரிவினைவாத கட்சி, சீமான் கட்சியை தடை செய்ய வேண்டும், அவங்க வந்து பிரிவினைவாதிகள் இனவெறியை தூண்டுறாங்க அப்படின்லாம் பேசிக்கிட்டு இப்ப ஓட்ட முடியாது. இன்னைக்கு இளைஞர்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. இன்னைக்கு எவ்வளவு பெரிய இந்த மண்ணுக்கு நாசகார திட்டம் வந்தாலும் அந்த திட்டத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய அளவுக்கு தமிழ் தேசிய அரசியலும் அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் வலிமை பெற்று இந்த களத்துல நிக்குது. நீங்க எல்லாம் ஏமாத்துறோம், இந்த பெரியாரிஸ்ட் அமைப்பெல்லாம் ஏமாத்துறோம். ஊருக்கு நாலு பேர் இருப்பீங்களா பெரியாரிஸ்ட்? அதையும் நாங்க இன்னும் கொஞ்ச நாள்ல சிதைச்சிருவோம். ஒரு தமிழன் கூட இந்த பெரியாரிஸ்ட் அமைப்புல இருக்க மாட்டான். அதான் உண்மை. இப்பயும் இல்ல, இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க, அவ்வளவுதானே ஒழிய பெரியாரிய பெரியாரை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய, பெரியாரை முழுமையாக படிச்சுட்டான் ஒருத்தன் அப்படின்னா கண்டிப்பா ஏத்துக்க மாட்டான். முதல்ல எஜுகேட் பண்ணு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்யுங்கிறதா அண்ணல் அம்பேத்கர் சொன்னது. பெரியாரை பத்தி முதல்ல கற்பிக்கணும். கற்பிச்சுட்டாலே அடுத்து அவன் அப்படியே போயிடும். பெரியார் அமைப்புக்குள்ள காலங்காலமா பயணிச்சவன் கூட சி இப்படிப்பட்ட நபரா, இந்த ஈவேரா இப்படி கேவலமான ஒரு பிறவியா, வேணாம், இனிமே இதுல இருந்து தொடர்றது நல்ல குடும்பத்துல பிறந்தவனுக்கு அழகு கிடையாது அப்படின்ட்டு போயிடுவான். என்ன ஆட முடியுமோ ஆடுங்க. ஆனா இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்களின் வீட்டை நீங்க முற்றுகையிட வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக, தெளிவாக, கண்ணியமாக, கவனமாக செயல்பட வேண்டும். அண்ணன் செந்தில்வேல் வந்து சொல்லியிருக்கிறாரு. யாரு? தமிழ் கேள்வி செந்தில்வேல் வந்து சொல்லியிருக்கிறாரு, நாற்பதுக்கும் மேற்பட்ட பெரியாரிய கூட்டமைப்புகள் அறவழி போராட்டம் நடத்தி சீமான் வீட்டை முற்றுகையிட போறாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அறவழி போராட்டம் என்று தெளிவா சொல்லியிருக்கிறாரு. நீங்களும் அதை சொல்லிதான் வரீங்க. ஆனா போன முறை காரு கண்ணாடியை உடைச்சிருக்கிறீங்க. இந்த முறை அறவழி போராட்டம் அங்கேயே தூரமா நின்று எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு அப்படியே போயிடணும். உள்ள இல்ல வந்தீங்க. ஒரு கதை ஒண்ணு இருக்கு. நீ நூறு முறை புலியை வேட்டையாடுவதற்காக காட்டுக்குள் சென்று வந்திருக்கலாம். ஒரு முறை கூட புலியை பார்க்காமலே நீ வீடு திரும்பி இருக்கலாம். ஆனால் நூறு முறையும் புலி உன்னை பார்த்து கொண்டுதான் இருந்தது. உன் நல்ல நேரமோ என்னமோ தெரியவில்லை, அந்நேரம் புலிக்கு பசிக்கவில்லை. நீ நூறு முறை காட்டுக்குள்ள போயிட்டு வந்திருக்கலாம் புலியை வேட்டையாட. ஒரு வாட்டி கூட நீ புலியை பார்த்திருக்கல, பார்க்கல, புலி எங்க இருக்குன்னே தெரியல, போய் தேடி பார்த்துட்டு வந்துட்ட. ஆனா நீ நூறு முறை ஒவ்வொரு வாட்டியும் காட்டுக்குள்ள போகும்போதும் புலி உன்னை பார்த்து கொண்டுதான் இருந்தது. இந்த கதையை கேட்கும் போதே ஒரு பயம் வரும். அது எல்லைக்குள்ள நீ போயிருந்தீன்னு வச்சுக்கோ, நிச்சயமா அது உன்னை தாக்கியிருக்கும். அது எல்லைக்குள்ள போல, நீ பாட்டு எங்கேயோ போற, சரி புலி உன்னை பாக்குது, ஒருத்தன் போறான், அது பதுங்கி இருந்து பாக்குது, சரி போ போயிட்டு வா அப்படின்னு விட்டுட்டு போகுது. அதுதானே ஒழிய அடிக்கணும்னு முடிவு பண்ணா உன்னை அடிக்க அஞ்சு நிமிஷம் ஆகாதுக்குன்னா.
ஒன்னு அடிக்க அஞ்சு நிமிஷம் ஆகாது. இவ்வளவு பெரிய அதிகார வர்க்கம் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி எதிர்க்கிற எங்களால எங்களுக்கு இந்த பெரியாரிஸ்ட் அமைப்புகளை அடிக்க ரொம்ப நேரம் ஆகாது. அதை நீங்க முதல்ல மனசுல வச்சுக்கிட்டு செயல்படணும். கு ராமகிருஷ்ணனா இருந்தாலும் சரி, திருமுருகன் காந்தி மாதிரி பிச்சைக்கார பயலாக இருந்தாலும் சரி, இவனுங்களுக்கெல்லாம் இவ்வளவுதான் மரியாதைங்க. எதுக்குடா நீங்க போறீங்க? மக்கள் பிரச்சனைக்காக எவ்வளவோ நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கெல்லாம் வராத அந்த போராளிகள் இப்ப பெரியாரை பத்தி பேசிட்டாருங்கிறதுனால மட்டும் வரீங்களே, சீமான்னு சொன்னா மட்டும் அப்படி வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போறீங்க. என்ன கதை? சீமான் பேரை சொன்னா மட்டும் வந்துட்டு வந்துட்டு போறீங்களே, என்னடா எதுக்குடா நீங்க இருக்கீங்க? புரோக்கராடா நீங்க? காசு கொடுத்தா ஏதாவது பிரச்சனை வந்து கூவிட்டு போற புரோக்கரா நீங்க? இந்த ரஜினி முருகன் படத்துல பஞ்சாயத்துக்கு காசை கொடுத்து ஆள் அழைச்சிட்டு வருவாங்க, பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி இந்த கூட்டம் ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக சும்மா வந்து கத்திட்டு போறதுக்காக காசு கொடுத்து அழைச்சிட்டு வந்துட்டு இங்க பிரஸ் மீட், சீமானை வந்து இப்படி பேசலாமா, விடுதலை புலிகளின் கொடியை பயன்படுத்தலாமா, இனிமே இதையும் பார்த்துக்கிட்டு நாங்க சும்மா இருக்க மாட்டோம், என்ன புடிங்கிருவீங்க? இப்படி காசை வாங்கிக்கிட்டு எதையாவது கத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இது ஏதாவது ரொம்ப இன்னும் கேவலமான வார்த்தை தான் இருக்குமான்னு யோசிக்கிறேன். இல்ல, அந்த அளவுக்கு கேவலமான ஆட்களா இங்க இருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல இந்த கு ராமகிருஷ்ணன் நடத்திய முற்றுகை போராட்டத்தை பத்தி பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பதில் சொன்னாருன்னா, உங்க வீட்டை வந்து முற்றுகையிட்டு போயிருக்கிறாங்களே, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது தொடர்ச்சியா செய்யுங்க அப்படிங்கிறாரு. எப்படி தொடர்ச்சியா செய்யுங்கிறாரு? ஏன்? நாம் தமிழர் கட்சி கூடாரமே காலி, எல்லாரும் விலகிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இப்ப வீட்டுக்கு முன்னாடி இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து குவிந்திருக்கிறாங்க. ஒரு சாதாரண விஷயத்துக்காக எல்லாரும் வந்து குவிந்திருக்கிறாங்க. அங்க வந்து முற்றுகை போராட்டம் நடத்தி தருமானு கத்திட்டு போறாங்க, காவல்துறை வர போறாங்க, தடுக்க போறாங்க, இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு வராங்க. அப்ப நாம் தமிழர் கட்சி ஒரு ஒரு உற்சாகம் அடைவதற்கோ, ஒரு ரொம்ப போர் அடிக்கும்ல, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. இப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது அந்த விஷயத்தை கேள்விப்பட்டு கொஞ்சம் சோர்வுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட, அதாவது க கட்சியில இருக்கவங்கள விலகிட்டாங்க, என்ன இப்படிலாம் செய்தி போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் சோர்வுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட இந்த மாதிரி விடயங்களை பார்க்கும்போது, அதாவது நான் சீமான வீட்டுக்கு முன்னாடி இப்போ ஒரு முந்நூறு பேர் வந்து கூட்டியிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி விடயங்களை பார்க்கும்போது ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு உற்சாகமும் வரும். வந்து பாருடா அப்படிங்கிற மாதிரி ஒரு உற்சாகம் வரும். இது தொடர்ச்சியா செய்யுங்கிற. எப்படி அண்ணன் சீமான் விட்ட முற்றுகையிடுறது, அண்ணன் சீமானை பத்தி தப்பு தப்பா பேசுறது, இதெல்லாம் வந்து தொடர்ச்சியா செய்யணும் நீங்க. அப்பதான் வந்து ஒரு வெறி வரும். வெறி வந்தாதான் விடிவு காலம் பிறக்கும். வெறி வந்தாதான் விடிவு காலம் பிறக்கும். கண்டிப்பா நான் சொல்றது மறைமுகமா சில விஷயங்களை கருத்தை உள்ள வச்சு சொன்னாலும் கூட, சில பிரச்சனைகள் வந்தாதான் விடிவு காலமே பிறக்கும்.
இல்லைன்னா விடிவு காலம் பிறக்காது. வடக்கன் வந்து நம்மளை அடிச்சுட்டான், இங்க வந்து இங்க போலீஸ் அடிக்கிறான், ஹோட்டல்ல வந்து தமிழர்களை தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு வெறி வருது இல்ல. வெறி வரும்போது நம்ம தமிழர்களை ஒண்ணு கூட்டணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வருது இல்ல. எங்கேயுமே ஒரு பிரச்சனை வந்ததான். ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆந்திர காட்டுக்குள்ள நம்மளை சுட்டு கொன்னுட்டாங்க தெலுங்கர்கள். அந்த வனத்துறையை வந்து ஏன் கைது பண்ணல, அவங்க ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கும்போது ஒரு கோபம் வருது இல்ல, ஒரு வெறி வருது இல்ல. அந்த வெறி தான் நம்மளை ஒற்றுமையாக்கும், ஒரு கோபம் தான் நம்மளை ஒற்றுமைப்படுத்தும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு கர்நாடகா காவிரி பிரச்சனையில ஆயிரக்கணக்கான மக்களை அடிச்சு அகதியா துரத்துனாங்க. அத கலவரத்தை லீட் பண்றது யாருன்னா போலீஸு. தமிழர்களை அடிக்கிறதுக்கும் தமிழ் பொருட்களை தமிழ் கடைகளுக்கு தீ வைக்கிறது, தமிழ் தமிழ்நாட்டிலிருந்து போன வாகனங்களுக்கு தீ வைக்கிறது, அந்த வாகனத்துல இருக்கக்கூடிய பொருட்கள் டயரு, பெட்ரோல், டீசலை திருடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாத்தையுமே லீட் பண்ணி கொண்டுட்டு போறதுன்னா காவல்துறை. அங்க இருக்கிற காவல்துறை நினைச்சிருந்தா கலவரத்தை கட்டுப்படுத்திருக்க முடியும். ஆனா காவல்துறை கட்டு நினைக்க மாட்டாங்க. அங்க இருக்கிற கன்னட காவல்துறை அவங்க மொழி இதுக்கு தான் அவங்க உண்மையா இருப்பாங்க. அவங்க அடிக்கிறத ரசிப்பாங்க, தமிழர்கள் அடிக்கிறத பார்த்து. இப்படி அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு கோபம் வருது இல்ல, அந்த கோபம் தான் நம்மளை ஒற்றுமைப்படுத்தும். ஈழத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல, அதை நான் சொல்லிதான் தெரியணும்னு இல்லை, எல்லாருக்குமே அது அந்த கோபமும் அந்த காயமும் மனசுக்குள்ள தீராத ஒரு விஷயமா தான் இருந்து வருது. அந்த மாதிரி விஷயங்கள் அப்படி அதுதான் நம்மளை ஒற்றுமைப்படுத்தும். இன்னைக்கு முப்பத்தி ஆறு லட்சம் பேர் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அது காரணம் என்ன? ரெண்டாயிரத்தி பதினாலுல அண்ணன் சீமான் அவர்கள் கத்த ஆரம்பிச்சாரு. பதினாறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு விழுக்காடு ஓட்டு தொடர்ச்சியா கத்திட்டே வந்தாரு. இன சாவை பத்தி பேசிக்கிட்டே வந்தாரு. ஒவ்வொரு வருடமும் மாவீரர் நாள் நடத்தினாரு. நம் இனம் சொந்தம் எதுக்காக போராடினாங்க, நம்ம தேசிய தலைவர் யாரு, அவர் எதுக்காக போராடினாரு, தனிநாடு கேட்டாரு, அதுக்கு இந்தியா செய்த துரோகம் என்ன, இந்த திராவிட ஆட்சியாளர்கள் செய்த துரோகம் என்ன, அதை கேட்கும் போது நமக்குள்ள ஒரு கோபம் வரும். அந்த கோபம் தான் நம்மளை ஒற்றுமைப்படுத்தும். நம்ம நம்மளை ஒற்றுமைப்படுத்துறது எது? கோபமும் காயமும் தான் நம்மளை ஒற்றுமைப்படுத்தி கொண்டிருக்கிறதே தவிர வேற எதுவும் கிடையாது. சினிமா நடிகர்கள் பின்னாடி போகக்கூடிய இளைஞர்கள் வேண்டுமானால் ஒரு மகிழ்ச்சியில ஒரு செல்ஃபி எடுக்கிறதுக்காக ஒற்றுமை ஆவாங்க, விஜயை பார்ப்பதற்காக ஒற்றுமை ஆவாங்க, ஒரு கூட்டமா வருவாங்களே ஒழிய நம்மளை ஒற்றுமைப்படுத்துறது எதுனா கோபமும் காயமும். எங்க மனசுக்குள்ள இருக்கிறது கோபமும் காயமும் மட்டும்தான். அதனால இந்த மாதிரி பிரச்சனைகள், அண்ணன் சீமான் மீது வரக்கூடிய அவதூறுகள், இதெல்லாம் பார்த்து ரசிங்க. அவங்க பேச பேச கோவப்படுவாங்க. கோவப்படுவதன் மூலமாகத்தான் புரட்சி பிறக்கும். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.